வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
வெள்ளைவேன் கடத்தல் கொலைகள், நாமலுக்கு எச்சரிக்கை விடுத்த அமைச்சர். முன்பள்ளி ஆசிரியர் சம்பள விவகாரம், ஸ்ரீதரன் எம்பியின் கோரிக்கை. தனியார் ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு, வெளியானது மகிழ்ச்சி தகவல். மாரவிலையில் பெண்ணொருவர் சுட்டுக் கொலை, சிறுமி படுகாயம். அதிகாலையில் கொடூரம், காதலியை கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு தானும் உயிர் மாய்த்த இளைஞன். இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த பதினெட்டு பேர் திடீரென்று வைத்தியசாலையில் அனுமதி. செம்மணி புதைகுழியில் மனதை உருக்கும் சம்பவம், குழந்தைகள் பால் அருந்தும் போத்தல் கண்டுபிடிப்பு. செம்மணியின் மறைக்கப்பட்ட உண்மையின் வலி நிறைந்த சாட்சி, ஆஸ்திரேலிய அரசாங்கம் தெரிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடாளுமன்றத்தில் வைத்து தொழில் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கே நாமல் ராஜபக்ஷவை எச்சரித்துள்ளார். வெள்ளைவான் கடத்தல்காரர்களையும் படுகொலையாளிகளையும் பாதுகாத்தவர்கள் ராஜபக்ஷர்கள், எனவே எம்மிடம் வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டாம் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் வைத்து அவர் தெரிவித்துள்ளார். நடைபெற்ற நேற்றைய விவாதத்தில் தொழில் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க உரையாற்றிக் கொண்டிருந்த போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை எழுப்பினார். அதை பெரிதாக செவிமடுக்காத தொழில் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ஷ மற்றும் தயாஸ்ரீ ஜெயசேகரன் நீங்கள் எல்லோரும் கொழும்பு மாநகர சபை ஆட்சியை கைப்பற்ற ஒன்றிணைந்தீர்கள் என்றும் ஊடக சந்திப்புகளை நடத்தியதோடு எதிர்கால நண்பர்கள் ஆகினீர்கள் என்றும் சுட்டிக்காட்டினார். இதன் பொழுது குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ, ஏன் நீங்களும் எமது நண்பர்தான் என அமைச்சரை நோக்கி தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர், நீங்கள் நல்லவர்களா? தாஜினை கொன்றவர்கள், படுகொலையாளிகள், வெள்ளைவான் கடத்தல்காரர்களை பாதுகாத்தவர்கள். உங்கள் தந்தை எத்தனை பேரை வேட்டையாடினார்? சரத் பொன்சேகாவை என்ன செய்தீர்கள்? உங்களை எதிர்ப்பவர்களை இருக்க விட்டீர்களா? ஆகவே என்னிடம் வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டாம் என அவர் இதன்போது தெரிவித்தார். முன்பள்ளி ஆசிரியர்களின் சம்பள மறுசீரமைப்பு மாகாண கல்வி அமைச்சுக்கு செல்ல வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதேவேளை நடைமுறைக்கு வரவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தம் நவீன உலக ஒழுங்கோடு பொருந்தும் அறிவியல் பூர்வம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும் எனவும் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையில் நேற்று புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பான உபகுழுவின் முதலாவது கூட்டத்தில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அடுத்த வருடம் ஜனவரி முதலாம் தேதி முதல் தனியார் ஊழியர்களின் சம்பளம் முப்பதாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படும் என தொழில் அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். தனியார் துறை ஊழியர்களின் ஆக குறைந்த அடிப்படை சம்பளமாக இருந்த பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாவை கடந்த ஏப்ரல் மாதம் முதல் இருபத்தி ஏழாயிரம் ரூபாவாக அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இந்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றில் உரையாற்றிய போது அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அரசு துறையினருக்கான சம்பள அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. தனியார் துறையின் அடிப்படை சம்பளத்தை முப்பதாயிரம் ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு கலந்துரையாடல் இடம்பெற்றதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் இந்திய துணை தூதரகத்துக்கு சொந்தமான வாகனம் ஒன்று விபத்துக்குள்ளானது. குறித்த சம்பவம் நேற்று இரவு பத்து மணிக்கு யாழ் காவல் பிரிவுக்குட்பட்ட யாழ் பலாலி பிரதான வீதியின் கந்தர்மடம் சந்தையில் இடம்பெற்றது. யாழ் நகர் பகுதியிலிருந்து திருநெல்வேலி பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்த யாழ் இந்திய துணை தூதரகத்துக்கு சொந்தமான வாகனம் ஒன்று கந்தர்மடம் பகுதியிலிருந்து யாழ் நகர பகுதிக்கு சென்று கொண்டிருந்த கார் ஒன்றுமே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் யாழ் இந்திய துணை தூதரகத்துக்கு சொந்தமான வாகனத்தில் பயணித்த அதிகாரிகளும் மேற்படி காரில் பயணித்த சாரதியும் சிறு காயங்களுக்குள்ளாகினர். இந்த விபத்தின் காரணமாக சுமார் முப்பது நிமிடங்கள் அந்த வீதியூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்தார். குறித்த சம்பவத்தில் மாரவில மறந்த பகுதியில் இருக்கும் பெண் ஒருவரே உயிரிழந்தார். வீட்டின் முன்னால் இருந்த பெண் ஒருவர் இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூடு நடந்த நேரத்தில் அருகில் இருந்த பத்து வயதான பிள்ளை காயமடைந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மரங்கல பகுதியில் காதலியை கொலை செய்துவிட்டு இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை அம்பாறை பதியத்திலாவு மரங்கல பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வீட்டுக்குள் பிரவேசித்த இளைஞன் இளம்பெண்ணின் தாய் மற்றும் தந்தை மீது வெட்டுக்காயங்களை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. பின் காதலி என்று சந்தேகிக்கப்படும் இளம்பெண்ணை கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு காதலனும் தன்னுடைய கழுத்தை அறுத்து உயிர் மாய்த்தார். கொலை செய்யப்பட்டவர் இருபத்தி மூன்று வயதான சரோஜா உதயங்கனி என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். கொலையை செய்த இளைஞன் மொனராகலை பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் காயமுற்ற தந்தையும் தாயும் தற்போது மகாஓய ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. உணவு ஒவ்வாமை காரணமாக கிண்ணியா பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலக பிரிவுக்குட்பட்ட பதினெட்டு பேர் நேற்று கிண்ணியா தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் ஒன்பது பெண்களும் ஆறு ஆண்களும் மூன்று சிறுவர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேரும் மற்றும் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஆறு பேரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்கள் நேற்றிரவு கிண்ணியா பிரதான வீதியில் அமைந்துள்ள இரு ஹோட்டல்களில் பராட்டா, சுட்டக்கோழி, மயோனிஸ் ஆகிய உணவை சாப்பிட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கிண்ணியா பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி ஏ எம் அஜித் தெரிவிக்கையில், இவர்கள் நேற்று காலை எட்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். மயக்கம் மற்றும் வாந்தி காரணமாக ஒரு மாணவன் பாடசாலையிலிருந்து கொண்டுவரப்பட்டு அனுமதிக்கப்பட்டார். இவர்களுக்கு கடுமையான வயிற்று வலியோடு தொடர்ச்சியான வாந்தியும் வயிற்றோட்டமும் ஏற்பட்டதோடு தலை சுற்றும் சிலருக்கு ஏற்பட்டுள்ளது. சிறுவர்கள் காய்ச்சலாலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியிலுள்ள இரண்டு மனித புதைகுழியில் இருந்து நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை சிறு குழந்தையுடையது என்று சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூட்டு தொகுதி உட்பட எட்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டதோடு ஒரு பால் போச்சையொத்த போத்தில், அதாவது குழந்தைகள் பால் அருந்தும் போத்தல், ஆடைகளை ஒத்த துணிகள் என்பன அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்று பதினேழாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. அதன் பொழுது இரண்டு மனித புதைகுழிகளில் இருந்து சிறு குழந்தையுடையது என்று சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூட்டு தொகுதியுடன் எட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்ட ஏழு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மற்றும் இன்று அடையாளம் காணப்பட்ட எட்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் ஆகிய பதினைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகளும் அதனுடன் அடையாளம் காணப்பட்ட பால் போச்சியொத்த போத்தல், ஆடையொத்த துணிகள் என்பவற்றை நாளை தினம் அகழ்ந்தெடுக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரை கட்டம் கட்டமாக இருபத்தி ஆறு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்போது அறுபத்தைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த இரு தினங்களாக பதினைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த நிலையில் கைது செய்யப்பட்ட நான்கு இந்திய கடற்றொழிலாளர்களையும் எதிர்வரும் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நேற்றைய தினம் இரவு இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடல் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் இந்திய இழுவை படகொன்றையும் அதிலிருந்து நான்கு இந்திய கடற்றொழிலாளர்களையும் கைது செய்தனர். பின்னர் குறித்த கடற்றொழிலாளர்களையும் இழுவை படகையும் கடற்படையினர் தலைமன்னார் கடற்படையிடம் ஒப்படைத்தனர். தலைமன்னார் கடற்படை விசாரணையின் பின்னர் மன்னார் கடற்றொழில் திணைக்கள அதிகாரியிடம் ஒப்படைத்தனர். கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணையின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்திய நிலையில் குறித்த கடற்றொழிலாளர்களை எதிர்வரும் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். செம்மணி புதைகுழி விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட tamil மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என ஆஸ்திரேலியாவில் உள்ள கிரீன்ஸ் கட்சி வலியுறுத்தியுள்ளது. கிரீன்ஸ் கட்சியின் நியூ சவுத் வேல்ஸ் மாநில செனஸ் டேவிட் சூபிரிட்ஜ் இதை வலியுறுத்தினார். இது தொடர்பில் அவர் கருத்து வெளியிடுகையில், உண்மையை ஒருபொழுதும் புதைக்க முடியாது. இலங்கையில் tamil மக்கள் மீது கட்டாயமாக நடத்தப்பட்ட காணாமல் ஆக்கப்படுதல் மற்றும் இனப்படுகொலையை நினைவூட்டும் வகையில் செம்மணி புதைகுழி அமைந்துள்ளது. இருபத்தொன்பது ஆண்டுகள் கடந்தும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படவில்லை. இதேவேளை நீதியும் நிலைநாட்டப்படவில்லை. ஆகவே செம்மணி உட்பட இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழிகள் சர்வதேச அளவில் கண்காணிக்கப்படும் தடயவியல் விசாரணைகள் அவசியம் என்றும் அவர் இதன் பொழுது வலியுறுத்தல் விடுத்துள்ளார். யுனெஸ்கோவின் உறுப்புரிமையிலிருந்து விலகுவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த அறிவிப்பை அமெரிக்கா இன்று வெளியிட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் கலாச்சார மற்றும் கல்வி முகவரகம் இஸ்ரேல் மீதான அதன் சார்பு மற்றும் பிரிவினவாதத்தை ஊக்குவிப்பதன் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. யுனெஸ்கோவின் தொடர்ச்சியான ஈடுபாடு அமெரிக்காவின் தேசிய நலன்களை பூர்த்தி செய்யவில்லை என அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் செய்தி தொடர்பாளர் டாமி புருஸ் இதன்போது தெரிவித்திருந்தார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.